வணக்கம். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. இன்று வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவையிலும் மழை பெய்துள்ளது. காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. அதிகபட்சமாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறையில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ஈரோடு குண்டேரிப்பள்ளம், மதுரை உசிலம்பட்டி, திண்டுக்கல் பழனி தலா ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. புதுக்கோட்டை விராலிமலை, நீலகிரி கோடநாடு, திண்டுக்கல் பழனி தலா எட்டு சென்டிமீட்டரும், திண்டுக்கல் நத்தம், புதுக்கோட்டை அன்னவாசல் தலா ஏழு சென்டிமீட்டரும், திருப்பூர் தாராபுரம், ஈரோடு வரட்டுப்பள்ளம், தேனி மஞ்சளாறு, மதுரை ஏழுமலை, சென்னை நிலக்கோட்டை, தருமபுரி ஒட்டன்சத்திரம், நீலகிரி அழகரை எஸ்டேட், திருப்பூர் உப்பாறு அணை தலா ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கோயம்புத்தூர் பெரியநாயக்கன் பாளையம், சிவகங்கை சிங்கம்புணரி, மதுரை சோழவந்தான், தேனி பெரியகுளம், மதுரை பேரையூர், நீலகிரி குன்னூர் பிடிஓ, புதுக்கோட்டை இலுப்பூர் தலா ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சேலம் ஏற்காடு, சென்னை புழல், திருப்பூர், நீலகிரி ஆதார் எஸ்டேட், தென்காசி ஆயக்குடி, திருப்பூர் பல்லடம், தேனி வைகை அணை, திருப்பூர் ஆட்சியர் அலுவலகம், திருப்பூர், திருப்பூர் தெற்கு, கோயம்புத்தூர் பொதுப்பணித்துறை மக்கினம்பட்டி, விருதுநகர் வத்திராயிருப்பு, நீலகிரி குன்னூர், நீலகிரி கீழ்கோத்தகிரி எஸ்டேட், கன்னியாகுமரி குழித்துறை தலா நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. திருச்சிராப்பள்ளி மருங்காபுரி, மதுரை ஆண்டிப்பட்டி, மதுரை வாடிப்பட்டி, கடலூர் லால்பேட்டை, திருப்பூர் அவினாசி, திருச்சிராப்பள்ளி கோவில்பட்டி, தேனி ஆண்டிப்பட்டி, கோயம்புத்தூர் சூலூர், திருநெல்வேலி களக்காடு, கரூர் தோகமலை, தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம், கன்னியாகுமரி திற்பரப்பு, கோயம்புத்தூர் பொள்ளாச்சி, நீலகிரி கோத்தகிரி தலா மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கோயம்புத்தூர் ஆழியார், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆனந்தபுரம், புதுச்சேரி பாகூர், திருப்பூர் மடத்துக்குளம், ராமநாதபுரம் வாலிநோக்கம், கன்னியாகுமரி அடையாமடை, நீலகிரி சாம்ராஜ் எஸ்டேட், திருப்பூர் குண்டடம், திருப்பூர் உடுமலைப்பேட்டை, திருச்சிராப்பள்ளி முசிறி, நீலகிரி அவலாஞ்சி, செங்கல்பட்டு தாம்பரம், விருதுநகர் சிவகாசி, ஈரோடு பவானி சாகர், தென்காசி, திண்டுக்கல் கொடைக்கானல், விருதுநகர் ஸ்ரீவில்லிபுத்தூர், திருப்பூர் திருமூர்த்தி அணை, தேனி பெரியாறு, தூத்துக்குடி கோவில்பட்டி, திருநெல்வேலி பாளையங்கோட்டை, தருமபுரி மாரண்டஹள்ளி, மதுரை குப்பனம்பட்டி, சென்னை அம்பத்தூர், கன்னியாகுமரி சுருளக்கோடு, காஞ்சிபுரம், நீலகிரி கெத்தை, கன்னியாகுமரி தக்கலை, நீலகிரி சாந்தி விஜயா பள்ளி தலா இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. விழுப்புரம் திண்டிவனம், கிருஷ்ணகிரி கலவரப்பள்ளி அணை, திருப்பூர் திருமூர்த்தி ஐபி, கன்னியாகுமரி பாலமூர், கன்னியாகுமரி பூதப்பாண்டி, கடலூர் குறிஞ்சிப்பாடி, விருதுநகர், விருதுநகர் பிளவக்கல் பெரியாறு அணை, திண்டுக்கல் கொடைக்கானல், திருப்பூர் ஊத்துக்குளி, ராமநாதபுரம் தொண்டி, திருவள்ளூர் சோழவரம், நீலகிரி எமரால்டு, திருவண்ணாமலை வெம்பாக்கம், கன்னியாகுமரி பெருஞ்சாணி அணை, நாகர்கோவில், தேனி தேக்கடி, சோத்துப்பாறை, கடலூர் கே எம் கோவில், தூத்துக்குடி மணியாச்சி, நீலகிரி குந்தாபாலம், நீலகிரி கிண்ணக்கோரை, ஈரோடு சத்தியமங்கலம், திருப்பூர் வடக்கு தாலுகா அலுவலகம், கோயம்புத்தூர் வாரப்பட்டி, நீலகிரி கிளன்மார்கன், கன்னியாகுமரி குருந்தன்கோடு, நாகர்கோவில் புத்தன் அணை, ராமநாதபுரம் கமுதி, கோயம்புத்தூர் அன்னூர், பில்லூர் அணை மேட்டுப்பாளையம், கன்னியாகுமரி மாம்பழத்துறையாறு, கடலூர் விருதாச்சலம், ராமநாதபுரம் முதுகுளத்தூர், திருப்பூர் அமராவதி அணை, கன்னியாகுமரி களியல், அணைக்கடங்கு, கரூர் குளித்தலை, கடலூர் குப்பநத்தம், புதுச்சேரி, புதுச்சேரி டவுன், கோயம்புத்தூர் வால்பாறை பிடிஓ, திருச்சிராப்பள்ளி பொன்னையார் அணை, தேனி சண்முகாநதி அணை, கன்னியாகுமரி முள்ளங்கினாவிளை, கோயம்புத்தூர் சின்கோனா, சோலையார், கிருஷ்ணகிரி ஒசூர், புதுக்கோட்டை காரையூர், திருச்சிராப்பள்ளி புலிவலம் தலா ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தொன்பது புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஈரோட்டில் இருபது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகியுள்ளது. உள் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் இன்று ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். தமிழக கடலோர பகுதிகள் இன்று மற்றும் நாளை மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வங்கக்கடல் பகுதிகள் இன்று மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அரபிக்கடல் பகுதிகள் இன்று மற்றும் நாளை தென்மேற்கு அரபிக்கடலின் மேற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். நன்றி.